வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரோ இருக்காங்கல்ல, ஒரு முரட்டு சம்பவம், தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னா, விண்வெளியில வச்சு, ஸ்பேஸில் வச்சு ரெண்டு சேட்டலைட்டு, இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கக்கூடிய, ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வெற்றிகரமாக நிகழ்த்திக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸ்பேடெக்ஸ் ஏ அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள், ஸ்பேடெக்ஸ் பி அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள், இந்த ரெண்டு சேட்டலைட்டையும் டிசம்பர் மாதம் PSLV C60 அப்படிங்கிற ராக்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணாங்க இஸ்ரோ. கடந்த 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு செயற்கைக்கோளும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருந்துச்சு. அந்த டிஸ்டன்ஸை குறைக்கக்கூடிய வேலையில் இஸ்ரோ வந்து களம் இறங்கினாங்க. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி அப்படிங்கிற அந்த இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான தொலைவு 15 மீட்டராக வந்து குறைக்கப்பட்டுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான தொலைவு 3 மீட்டராக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்தடுத்து இஸ்ரோ செய்யக்கூடிய சோதனைகள் எல்லாமே வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு, இஸ்ரோவுக்கு பெரிய பாராட்டுக்களை தெரிவிக்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இப்ப கவலையில் இருக்காங்க. காரணம், கலிபோர்னியா மாகாணம் இருக்கு பார்த்தீங்களா, பயங்கரமான காட்டு தீங்க. கிட்டத்தட்ட 12,000க்கும் அதிகமான வீடுகள், கட்டடங்கள்லாம் எரிந்து நாசமாயிருக்கு அப்படிங்கிற தகவலை பார்க்க முடியுது. அதுலயும் இந்த கலிபோர்னியா மாகாணத்துல லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம்லாம் இருக்குல்ல, டோட்டலா எரிஞ்சு நாசமாயிருக்கான். அதில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல ஒரு பெரிய சொகுசு பங்களாங்க, 10,770 கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு பங்களாவாம். எவ்வளவு அந்த ஒரு பங்களாவுடைய மதிப்பு மட்டும் 10,770 கோடி ரூபாயாம். டோட்டலா சேதமா, கம்ப்ளீட்டா சேதமா. இந்த காட்டு தீயில இது வரைக்கும் 16 பேர் வந்து பலியாயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்குறோம். தீயணைப்பு துறையெல்லாம் எப்படியாவது அந்த தீயை வந்து அணைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கு இருக்காங்க. இருந்தாலும் தீயை அணைக்க முடியிற மாதிரி தெரியல. இப்போ வரைக்கும் 23,000 ஏக்கர் பரப்பளவு அளவுக்கு காட்டுத்தீ பரவி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதனால அமெரிக்காவே பயங்கர சோகத்தில் இருக்காங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் தேர்தல் எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அப்டேட் வந்து கிடைச்சிருச்சுங்க. மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தான் தமிழக மாநில தலைவர் BJP ஸ்டேட் பிரசிடென்ட் தேர்தலை நடத்த போறாரு. கிஷன் ரெட்டி அவர்கள் தான் நடத்த போறாரு. இப்ப வந்து மாவட்ட தலைவர் தேர்தலுக்கான ஆலோசனை வந்து நடந்துட்டு இருக்கு கமலாலயத்துல. அண்ணாமலை அவர்கள் தலைமையில மாவட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அந்த செலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே மாநில தலைவருக்கான தேர்தல் கிஷன் ரெட்டி அவர்கள் வர 17, 18, 19 3 நாட்கள் தமிழகத்துல தான் இருக்க போறாரு. இந்த 3 நாள் கிஷன் ரெட்டி அவர்களுடைய பயணத்துல 2 மிக முக்கியமான விஷயத்தை முடிக்க போறாங்க. ஒன்னு, மதுரையில டங்ஸ்டனுக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்துறாங்களே, அந்த போராட்டம் நடத்தக்கூடிய அந்த இடத்துக்கே போய் அண்ணாமலை ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
17, 18, 19 கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னை வராரு. டங்ஸ்டன் எதிர்ப்பு குழு சார்பாக 5 பேர் வந்து சென்னைக்கு கூட்டிட்டு போய் 5 பேரை விவசாயிகளை சென்னைக்கு கூட்டிட்டு போய் அவங்க முன்பாகவே அபிஷியலாக கிஷன் ரெட்டி அவர்கள் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க போறாரு பாருங்க அப்படின்னு மதுரைக்கே போய் அண்ணாமலை சம்பவம் பண்ணாரு. ஃபென்டாஸ்டிக்காக ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, கிளாப்ஸ் எகிருனுச்சு. இதை நம்ம பார்த்துருப்போம். இது ஒன்று. ரெண்டாவது, கிஷன் ரெட்டி அவர்களுடைய முக்கியமான பணி என்னன்னா தமிழக பாஜக தலைவர் தேர்தலை நடத்துறது. 17, 18, 19 இந்த 3 நாட்களுக்குள்ள தேர்தல் வந்து நடக்க போகுது. 20ஆம் தேதி அபிஷியலா ரிசல்ட் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. யார் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அண்ணாமலையை மீண்டும் தலைவராக போடணும். ஏன்னா சிங்கிள் டிஜிட்ல இருந்து டபுள் டிஜிட்டுக்கு ஓட் ஷேரை உயர்த்திருக்காரு. இந்த குரோத்து கண்டினியூ ஆகணும் அப்படின்னா மலை தான் மீண்டும் தலைவராக இருக்கணும், அதை தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் நினைக்கிறாங்க. டெஃபினட்டாக தொண்டர்களுடைய நினப்பு பாஜக மேலிடத்துக்கு போயிருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. போதைப் பொருள்களுக்கு எதிராக என்னென்ன ஆக்ஷனை நாங்கள் எடுத்திருக்கோம் லாஸ்ட் 10 வருஷத்துல அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு இந்திய மக்கள் தொகையில 7% பேர் போதைக்கு அடிமையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. 7% பேர் அவங்கள அந்த நிலைமையிலிருந்து நம்ம படிப்படியாக மீட்கணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், போதையிலிருந்து அவங்க மீண்டு வருவதற்கு, இந்த பழக்கத்திலிருந்து அவங்க மீண்டு வருவதற்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு அமித்ஷா கேட்டுக்கிட்டாரு. அடுத்து இந்த வர 11ஆம் தேதியிலிருந்து நேத்திலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் 2 வாரங்கள் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரமாக கடைபிடிக்கப்படுது. இந்த 14 நாட்கள்ல 2411 கோடி ரூபாய் அளவுக்கு பறிமுதல் செய்யப்பட்ட 44,792 கிலோ போதைப் பொருள்களை நாங்கள் எரிக்க போறோம். எவ்வளவு? 44,792 கிலோ போதைப் பொருட்களை எரிக்க போறோம். அதனுடைய எஸ்டிமேஷனு 2411 கோடி ரூபாய். லாஸ்ட் 10 வருஷத்துல 56,000 கோடி ரூபாய் அளவுக்கான போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. 24 லட்சம் கிலோகிராம் போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.